தமிழகத்துல மீண்டும் ஒரு சாதிய வன்முறையானது நிகழ்ந்திருக்கு. புதுக்கோட்டை மாவட்டம் வடகாடு அப்படின்ற பகுதியில இரண்டு சமூகத்தினருக்கிடையே கலவரம் நிகழ்ந்து வன்முறை வெடிச்சிருக்கு. இந்த வன்முறைக்கு பின்னாடி 10 தலித் மக்கள் வந்து பாதிப்புக்கு உட்பட்டு அரசு மருத்துவமனையில சிகிச்சை பெற்றுட்டு இருக்காங்க. தலித் மக்களுடைய குடிசைகள் வந்து தீக்கிரையாகப்பட்டிருக்கு, வாகனங்கள் எரிக்கப்பட்டிருக்கு. இந்த வன்முறைக்கு பின்னணி என்ன, இந்த வன்முறைக்கான காரணம் என்ன அப்படின்றத பத்தி தான் இந்த காணொலியில விரிவா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி பகுதிக்கு அருகே இருக்கக்கூடிய வடகாடு அப்படின்ற பகுதியில தான் இரண்டு சமூகத்தினருக்கும் இடையே வன்முறையானது வெடிச்சிருக்கு. மீண்டும் தமிழகத்துல இந்த மாதிரியான ஒரு சாதிய வன்கொடுமையானது நிகழ்ந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த வன்கொடுமைக்கு அடிப்படையான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, திங்கட்கிழமை அன்று முத்துமாரியம்மன் கோவில் திருவிழாவில் இரண்டு சமூகத்தினருக்கும் இடையே ஒரு வாக்குவாதம் நடந்திருக்கு. இந்த வாக்குவாதத்துக்கு அப்புறமா இருந்தே அந்த பகுதியில ஒரு பதற்றமான சூழ்நிலை தான் வந்து இருந்துட்டு இருந்திருக்கு. அதுக்கு முன்னாடி இருந்தே இந்த அங்க வசிக்கக்கூடிய தலித் மக்களுக்கும் சாதிய இந்துக்களுக்கும் இடையே வந்து ஒரு பகைமை உணர்வு, ஒரு நல்ல சூழல் வந்து கிடையாது அப்படின்றதான் வந்து சொல்லியிருக்காங்க. அதன் விளைவாக இந்த வாக்குவாதமும் நடந்த பிறகு இந்த வன்முறையானது வெடிச்சிருக்கு. இந்த வன்முறையில வந்து கிட்டத்தட்ட 10 தலித் மக்கள் பாதிக்கப்பட்டு அரசு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை எடுத்துட்டு இருக்காங்க. அவர்களுடைய குடிசைகள், தலித் மக்கள் வாழக்கூடிய குடிசைகள் தீக்கிரையாகப்பட்டிருக்கு. வாகனங்கள், கார், பைக் எல்லாமே வந்து தீக்கிரையாகப்பட்டிருக்கு. மேலும் அரசு பேருந்துகளினுடைய கண்ணாடிகள் வந்து உடைக்கப்பட்டிருக்கு. இந்த வன்முறை வந்து அவ்வளவு பெரிதாக வெடித்த பிறகு அங்க திருச்சியினுடைய டிஐஜி வருண்குமார் அவர்களும் சட்ட அமைச்சர் எஸ் ரகுபதி அவர்களும் சம்பவ இடத்திற்கு விரைந்து போய் அதிகாலை 1:30 மணி அளவுல சம்பவ இடத்துக்கு போய் அவங்களுடைய மதிப்பாய்வை வந்து செஞ்சு முடிச்சிருக்கிறாங்க. அதன் விளைவாக அவங்களுடைய அறிக்கையில இந்த மாதிரியான என்ன பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு, பாதிப்புகளுக்கான பின்னணி என்ன அப்படின்றத காவலர்கள் தங்களுடைய அறிக்கையில குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த சம்பவத்துக்கு முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லி காவலர்கள் அவங்களுடைய அறிக்கையில என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, ஒரு குழுவை சேர்ந்த நபர் மற்றொரு குழுவை சேர்ந்த நபரை அரிவாளால் தாக்கியதுனாலதான் இந்த வன்முறை இவ்வளவு பெருசா வெடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி காவலர்கள் தங்களுடைய அறிக்கையில குறிப்பிட்டிருக்காங்க. ஆனா இதுக்கு இந்த அறிக்கைக்கு பலவிதமான எதிர்ப்புகளும் அரசியல் கட்சி தலைவர்கள் மூலமாக கொடுக்கப்பட்டு இருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. அது எந்த மாதிரியான எதிர்ப்பு அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வடகாட்டுல இந்த சம்பவத்துக்கு பின்னாடி என்ன மாதிரியான நடவடிக்கைகள் காவலர்கள் எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, வடகாட்டுக்கு செல்லக்கூடிய வாகனங்கள் போக்குவரத்து வந்து முழுமையாகவே வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம புதுக்கோட்டை மற்றும் பட்டுக்கோட்டைக்கு செல்லக்கூடிய வாகனங்கள், பேருந்துகளுக்கு வேறு வழிகள் வந்து காவலர்கள் வந்து கொடுத்திருக்கிறாங்க. அதாவது எப்பவுமே போயிட்டு இருக்கக்கூடிய வழியை வந்து மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரியான நடவடிக்கைகள்லாம் எடுத்திருக்கிறாங்க. இந்த வன்முறைக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு சொல்லி காவலர்கள் தங்களுடைய அறிக்கையில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, இரண்டு தரப்பினருக்கும் இடையே வந்து வாக்குவாதமானது உள்ளூர்லயே இருக்கக்கூடிய ஒரு பெட்ரோல் பேங்க்ல தான் வந்து ஆரம்பிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஒரு பெட்ரோல் 11:30 மணி அளவுல பெட்ரோல் போடுறதுக்காக இரண்டு சமூகத்தினரும் போயிருக்கும் பொழுது அங்க யார் முதல்ல பெட்ரோல் போடுறது அப்படின்றதுல வாக்குவாதம் ஆரம்பிச்சிருக்கு. அதுல இரண்டு பேருமே வந்து குடிபோதையில இருந்த காரணத்தினால அதிகப்படியான வாக்குவாதம் மிஞ்சி அது வந்து அரிவாள் தாக்குதல் அந்த மாதிரி அளவுக்கு போயிருச்சு. அவங்கள வந்து தலித் மக்கள் வாழக்கூடிய இடங்களுக்கு பின்தொடர்ந்து வந்து இந்த வன்முறை வந்து நிகழ்த்தப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி காவலர்கள் தங்களுடைய அறிக்கையில வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்துக்கு தான் வந்து பலவிதமான எதிர்கருத்துக்கள் வந்து முன்வைக்கப்பட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த சம்பவத்தை ஒட்டி சந்தேகப்படக்கூடிய நபர்கள் அப்படின்னு கிட்டத்தட்ட 14 பேரை வந்து காவலர்கள் கைது செஞ்சிருக்கிறாங்க. தவறான தகவல்களை இல்ல தவறான வதந்திகளை வந்து நம்ப வேண்டாம் அப்படின்ற மாதிரி காவலர்கள் தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்கு. மேலும் தவறான வதந்திகளை பரப்புபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி காவலர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி ஆதாரங்களின் அடிப்படையில சந்தேகத்தின் அடிப்படையிலும் கிட்டத்தட்ட 14 நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. தலித் மக்கள் கொடுத்த கம்ப்ளைண்டோட அடிப்படையில SC ST வன்கொடுமை பிரிவின் கீழே வழக்குகள் பதிவு பண்ணப்பட்டிருக்கு. அதே மாதிரி சாதிய இந்துக்கள் வந்து கொடுத்த கம்ப்ளைண்ட் அடிப்படையில கொலை முயற்சி அப்படின்ற அடிப்படையில வழக்குகள் பதிவு பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி போலீசார் தங்களுடைய அறிக்கையில குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த காவல்துறை அறிக்கையில குறிப்பிடப்பட்டிருக்கிற அந்த வன்முறைக்கு காரணங்கள் அப்படின்னு சொல்லி அந்த பெட்ரோல் பங்க்ல நடந்த ஒரு விஷயம் தான் இந்த குடிசைகள் எரிப்புக்கு முதல் கட்டமா காரணம் அப்படின்னு சொல்லி காவல்துறை அறிக்கையை வந்து முற்றிலுமாக எதிர்க்கிறாரு விசிக கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள். அவர் என்ன காரணம் குறிப்பிடுறாரு அப்படின்னு பார்க்கும்போது அந்த முத்துமாரியம்மன் கோவில் திருவிழாவில் வாக்குவாதமானது ஏற்பட்டிருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அது என்ன வாக்குவாதம் அப்படின்னு பார்க்கும்போது அதுல காலம் காலமாகவே அந்த முத்துமாரியம்மன் கோவில் திருவிழாவில் தேர் இழுப்புறது அப்படின்றது ஆதி திராவிட மக்கள் தான் வந்து தேர் இழுப்பாங்களாம். அப்படி தேர் இழுக்கும் போகும்பொழுது இந்த முறை வந்து சாதிய இந்துக்கள் தரப்புல இருந்து இவங்களை வந்து ஏதோ பெயர் சொல்லி அவங்களை வம்பிழுத்ததாகவும் அதுல ஏற்பட்ட வாக்குவாதத்தின் வெளிப்பாடுதான் இந்த வன்முறை. ஆனா காவலர்கள் வெறுமனே இது ஒரு தனிப்பட்ட நபர்களுக்கு மீது நடந்த ஒரு கான்வர்சேஷனுடைய அடிப்படையில தான் இந்த ஒரு தலித் மக்கள் மீது இந்த வன்கொடுமை நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி அவங்களுடைய அறிக்கையில குறிப்பிட்டிருக்காங்க. இது சரியான புலனாய்வு இல்லாமல் குறிப்பிடப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு அப்படின்ற மாதிரி தொல் திருமாவளவன் அவர்கள் அவருடைய கண்டனத்தை வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு. மேலும் இது ஒரு தீண்டாமையினுடைய வெளிப்பாடாக நிகழ்ந்த வன்முறை தான். இது தனிப்பட்ட நபர்களின் மேல இருக்கக்கூடிய தனிப்பட்ட நபர்களினுடைய வாக்குவாதத்தினுடைய காரணமாக இந்த வன்கொடுமையை நம்ம எடுத்துக்க கூடாது அப்படின்ற மாதிரி திருமாவளவன் அவர்கள் ரொம்பவே காட்டமா அவருடைய பதிவை வந்து முன் வச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம காவலர்கள் வந்து சரியான விசாரணை இல்லாமையே அவங்களுடைய அறிக்கையை வந்து வெளியிட்டது முற்றிலும் தவறான ஒரு விஷய செயல் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா எந்த ஒரு கேஸ் இந்த மாதிரி எந்த மாதிரியான வன்கொடுமையாக இருந்தாலும் அவங்களுடைய விசாரணையை முடிக்கிறதுக்கு முன்னாடியே யாருமே வந்து அவங்களுடைய அறிக்கையை வெளியிட மாட்டாங்க. ஆனா இந்த புதுக்கோட்டை காவல்துறை வந்து சரியான முறையில விசாரிக்காம விசாரணை செய்யாமலேயே வந்து அவங்களுடைய அறிக்கையை வந்து வெளியிட்டுட்டாங்க அப்படின்ற மாதிரி திருமாவளவன் அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறாரு. அதே மாதிரி ஒருவேளை காவல்துறை சொன்ன குற்றச்சாட்டு, காவல்துறை தன்னுடைய அறிக்கையில சொல்லியிருக்கக்கூடிய காரணம் வந்து உண்மையாகவே இருந்தாலும் புலனாய்வு முடியறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி காரணத்தை வெளியில சொல்லக்கூடாதுன்றதுதான் விதி அப்படின்ற மாதிரி திருமாவளவன் வந்து சொல்லியிருக்கிறாங்க.
அதை தாண்டி ரத்த வெள்ளத்துல இருக்கக்கூடிய அந்த தலித் மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள் மீதும் வழக்குகள் போடப்பட்டிருக்கு. யார் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களோ அவங்களையுமே குற்றவாளியாக சேர்த்திருக்கிறாங்க. இது முற்றிலும் தவறான ஒரு விஷயம். யாரு இந்த பிரச்சனைக்கு காரணமாக இருந்தாங்களோ அவங்கள தான் கைது செய்யணும். பாதிக்கப்பட்டவங்களையும் நீங்க வந்து வழக்கு போடுறது நியாயமில்லாத ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி திருமாவளவன் அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த ஒரு சம்பவத்தை பொறுத்த வரைக்கும், இந்த சாதிய வன்கொடுமை வடகாடுல நடந்த இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு தரப்புல காரணங்கள் வந்து சொல்லப்படுது. அதாவது காவலர்கள் தரப்புல இருந்து அவங்களுடைய அறிக்கையில குறிப்பிட்ட ஒரு சில விஷயங்களா இருக்கட்டும், திருமாவளவன் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள், அங்க இருக்கக்கூடிய தலித் மக்கள் சொல்லக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், இப்படி இரண்டு தரப்புல வந்து சொல்லப்படுது. மக்கள் வந்து இந்த ஒரு பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வன்கொடுமையை பொறுத்த வரைக்கும் இரண்டு விதமான காரணங்கள் சொல்லப்படுது. ஒன்று, காவலர்கள் தங்களுடைய அறிக்கையில சொல்லக்கூடிய அந்த பெட்ரோல் பேங்க்ல நடந்த ஒரு சம்பவமா இருக்கட்டும், அதே மாதிரி திருமாவளவன் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு காரணம், அதாவது கோவில்ல நடந்த வாக்குவாதம். இப்படி இரண்டு விஷயத்தையுமே வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதுல இரண்டுலையுமே பொறுத்த வரைக்கும் திருமாவளவன் அவர்கள் சொல்லக்கூடிய காரணத்துல தீண்டாமையை வந்து அடிப்படையா சொல்றாங்க. காவலர்கள் சொல்லக்கூடியதுல ஒரு தனிப்பட்ட இரண்டு நபர்களினுடைய வாக்குவாதத்தினுடைய விளைவு அப்படின்ற மாதிரி இது போய் முடிஞ்சிருமோ அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே வந்து சுட்டி காமிச்சிருக்கிறாரு. ஆனா என்னதான் இரண்டு காரணங்கள், ஒருவேளை காவலர்கள் சொன்னது உண்மையாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா திருமாவளவன் அவர்கள் சொன்னதுதான் இதற்கு முக்கியமான காரணம், இதுதான் அடிப்படையான காரணமா இருந்தாலுமே பாதிக்கப்பட்டது என்னவோ தலித் மக்கள் தான். கிட்டத்தட்ட 10-12 தலித் மக்கள் வந்து அரசு மருத்துவமனையில சிகிச்சை எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. தீண்டாமை அப்படின்றது கிட்டத்தட்ட தமிழ்நாட்டினுடைய கிராமங்கள்ல இன்றளவும் இருந்துட்டு இருக்கு அப்படின்றதுக்கு இந்த வடகாடு சம்பவம் இப்போ 2025 இதுவுமே ஒரு சாட்சியா ஆட் ஆன் ஆயிருக்கு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. தீண்டாமை அப்படின்றது வரக்கூடிய காலங்கள்லாவது நிறுத்தப்படணும் அப்படின்றதுதான் எல்லாருடைய வேண்டுகோளாகவும் இருந்துட்டு இருக்கு. மக்களும் அதை புரிஞ்சுட்டு செயல்பட ஆரம்பிக்கணும். ஒருவேளை திருமாவளவன் அவர்கள் சொல்லக்கூடிய காரணம் உண்மையாக இருந்தால் காவலர்கள் எதற்காக இப்படி ஒரு அறிக்கையை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியான கேள்விகள் எல்லாம் எழும்பியிருக்கு. இந்த சம்பவத்தை ஒட்டி மக்களாகிய உங்களுடைய பார்வைகள் என்னவா இருக்கு அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி.